வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. தனுஷுக்கு விக்னேஷ் சிவன் பதிலடி. நயன்தாராவின் திருமண ஆவணப்படத்திற்கு ரூபாய் 10 கோடி கேட்டு நோட்டீஸ் அனுப்பிய விவகாரத்தில் நயன்தாராவை தொடர்ந்து தனுஷ் பேசிய வீடியோவை பகிர்ந்து வாழு வாழ விடு என பதிவிட்டு இயக்குனர் விக்னேஷ் சிவனும் பதிலடி கொடுத்துள்ளார். அவரது கணவரும் இயக்குனருமான விக்னேஷ் சிவனும் நடிகர் தனுஷுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். ரூபாய் 10 கோடி கேட்டு தனுஷ் அனுப்பிய வக்கீல் நோட்டீஸையும் பதிவிட்டுள்ளார் நயன்தாராவின் கணவன் விக்னேஷ் சிவன். மேலும் விக்னேஷ் சிவன் ரூபாய் 10 கோடிக்கான தனது ஆவணப்படத்தையும் தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டுள்ளேன் என்று புதிய வீடியோ ஒன்றை பதிவு செய்துள்ளார். தற்போது இந்த வீடியோ மக்களிடையே வைரலாகி பரவி வருகின்றன. நடிகர் தனுஷ் மீது நடிகை நயன்தாரா குற்றம் சாட்டியுள்ளார். நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமணம் குறித்த ஆவணப்படம் வெளியிடப்பட உள்ளது. அதில் தனுஷ் தயாரிப்பில் வெளிவந்த நானும் ரவுடிதான் படத்தின் பாடல் காட்சிகள் சில காட்சிகள் இடம்பெற தனுஷ் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. 3 வினாடி வீடியோக்கு நடிகர் தனுஷ் ரூபாய் 10 கோடி கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் தனுஷ் எடுத்த இந்த நடவடிக்கையை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனக்கு அனுப்பியுள்ள நோட்டீஸுக்கு உரிய பதிலளிப்பேன் எனவும் நயன்தாரா தெரிவித்துள்ளார். நடிகை நயன்தாரா நான் முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை பொய்யாக திரித்து ஒரு கதையை உருவாக்கி அதில் சில பஞ்ச் வசனங்களை சேர்த்து அடுத்த இசை வெளியீட்டு விழா மேடையில் நீங்கள் பேச வாய்ப்பு உள்ளது என தனுஷ் மீது நடிகை நயன்தாரா காட்டம். இது தொடர்பாக தனுஷுக்கு விக்னேஷ் சிவன் பதிலடி கொடுத்துள்ளார்.